வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4/5/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய முக்கிய விசேஷங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்று முதல் அக்னி நட்சத்திர தோஷமானது ஆரம்பமாகிறது. அனைவரும் நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலுக்கு சென்று அதிலே அக்னி நட்சத்திரம் 2024 என்று தேர்ந்தெடுத்தீர்களேயானால் இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் நாம் அனைவரும் எதை செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று மிகவும் விளக்கமாக வீடியோவானது பதிவிடப்பட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் அந்த வீடியோவை பார்த்து இந்த அக்னி நட்சத்திரம் இருக்கும் காலங்கள் முழுவதுமே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் அக்னி நட்சத்திரம் முதல் நாள் ஒன்றாம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் நாம் ஜனனமெடுத்த காலத்திலே நமது ஜாதகத்தில் நவக்கிரகங்களின் தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அதை இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக செய்யலாம். காரணம் என்னவென்றால் அக்னி பகவான் அனைத்தையும் பொசுக்கிவிட்டு நமக்கு நல்லதை செய்வார். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். அதாவது இன்றைக்கி கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரது திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் லட்சுமி நாராயணனுடைய பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 21ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 4/5/2024. சூரியோதயமானது காலை 5:57. அயனம் உத்தராயணே ருது வசந்த ருதௌ. மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஏகாதசியா ஏகாதசி திதி 30 நாழிகை 26 வினாடி. மாலை 6:07 வரை. அதன் பிறகு துவாதசியா துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியா ஏகாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியா ஏகாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியிலே வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் பித்ருக்கர்மாக்களை இவர்களுக்கு நாம் செய்தோமேயானாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிக்கும் நிச்சயமாக வந்து சேரும். இது வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசனம் ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். 34 நாழிகை 34 வினாடி, இரவு 7:47 வரை. அதன் பிறகு உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த அனைத்து மெய்யன்களுமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி பங்குக்கு மேல் சுப பலன்கள் நம்மளை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி பங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மளை வந்து சேரும். இதுவும் வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு 7:47 வினாடி வரை, 7:47 நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திரம், தோஷம் முதல் நாள் 1ஆம் நாள். கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சர்வ ஏகாதசி விரதம் வைசிரா. இன்றைய ராகுகாலமானது காலை 8:57 முதல் 10:27 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:27 முதல் 2:57 வரை. குளிகை காலமானது காலை 5:57 முதல் 7:27 வரை. நல்ல நேரம். இன்று அக்னி நட்சத்திரம் முதல் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி முதல் காலை 8:35 வரை சந்திராட்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:35 முதல் பிற்பகல் 2:15 வரை சந்திராட்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:15 முதல் இரவு 7:47 வரை சந்திராட்டமம். மகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:47 முதல் பின்னிரவு 1:11 வரை சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:11 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6:47 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.